நான் வந்துட்டு குணா, திருச்சியிலேருந்து வந்திருக்கேன். நான் திருச்சி பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் வந்துட்டு பயோடெக்னாலஜியில் பிஹெச்டி பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு பொதுவாகவே வந்துட்டு புக்ஸ் மேலே எனக்கு ரொம்ப ஒரு அலாதையான விருப்பம். தமிழ்நாட்டில் எங்கே புக் ஃபேராக இருந்தாலும் வந்துட்டு முதல்ல நான் போயிட்டு அட்டன் பண்ணிட்டு வந்துடுவேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு இலக்கிய ரீதியான புத்தகங்கள் தான் என்னோட என்னோட ரொம்ப ஆவலாக இருக்கும். அந்த வகையில் பார்த்தப்போ ஏன் வந்துட்டு தமிழர்கள் வந்துட்டு இலக்கியம் படிக்கணும், எதனால் அந்த இலக்கியத்தினால அவங்களுடைய வாழ்வியலில் வந்துட்டு அவங்களோட சிந்தனைகள் எப்படி எப்படிலாம் வந்துட்டு அவங்களுடைய வாழ்க்கை எப்படி கட்டமைச்சிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் தான் வந்துட்டு நம்மளுக்கு இலக்கியம் சார்ந்த உணர்வுகள் தரப்போகுது. அப்படி பார்க்குறப்போ எனக்கு வந்துட்டு எனக்கு இந்த இலக்கிய பரீட்சைங்கிறது வந்துட்டு ரொம்ப நாள் முன்னாடிக்கெலாம் கிடையாது. ஸோ நான் இப்போ வந்துட்டு சாரு நான் வந்துட்டு படிக்க ஆரம்பிச்சனோ, he was keep on insisting me to go on literature. So அதனால தான் அந்த இம்பார்ட்டன்ஸ்னால தான் வந்துட்டு நான் அந்த மனங்குத்தி பறவை அவருடைய ப கட்டுரை தொகுப்பு தொகுப்புகளில் வந்துட்டு தாந்தையின் சிறுத்தைகள், எக்ஸிஸ்டென்ஷியலிசம், ஃபேன்ஸ் ஃபேன்சி பனியன், ஸோ இந்த நாவல்கள் எல்லாமே வந்துட்டு மற்ற தமிழ் நாவல்களிலிருந்து ரொம்ப வித்தியாசப்பட்டிருக்கும். அவருடைய கட்டுரைகள் பார்த்தோம்னா ஒவ்வொன்றுமே வந்துட்டு நம்ம ஏன் வந்துட்டு ஒரு ஒரு நல்ல சினிமா பார்க்கணும், நம்ம நம்ம சமுதாயம் எதை ஃபோக்கஸ் பண்ணாதனால வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு ஒரு புக்ஸ் மேலே ஒரு லவ் இல்லாமல் வந்துட்டு நிறைய வந்துட்டு ஒரு சோஷியல் மீடியாவில் வந்துட்டு ஒரு தீவிர ஒரு காதல் வயப்பட்டு அதில் நம்ம த பொட்டென்ஷியலான டைமையும் எனர்ஜியும் ஏன் வந்துட்டு வேஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதோட ஒரு ஒரு வலியும் வேதனையும் அவருடைய ஸ்பீச்சில் தெரியும். அப்படி பார்க்குறப்ப வந்துட்டு இந்த இலக்கியம் அப்படிங்கிறது வந்துட்டு தமிழர்களுடைய வந்துட்டு ரொம்ப காலங்காலமாக வாழ்க்கையோட தொன்று தொட்ட ஒரு ஒரு விஷயம். அது இந்த காலத்தில் தான் வந்துட்டு ஒரு இவ்வளோ பெரிய ட்ராமாட்டிக் சேஞ்சாக வந்துட்டு ஒரு ஒரு அணுக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறது வருத்த வருந்தக்கூடியதாக ஒன்று இருக்குது. நம்ம எப்போ வந்துட்டு இந்த மாதிரி இலக்கியங்கள் சார்ந்த கட்டுரைகள் சார்ந்த எதுலேயுமே வந்துட்டு இலக்கியத்தை தேடி கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு ஒரு பார்வை வந்துட்டு சாருவுக்கு இருக்கும். ஸோ எனக்கு நான் நார்மலாக வந்துட்டு நம்மளுக்கு சப்ஜெக்ட், நம்ம எஜுகேஷன் அதோட மட்டுமே போயிடும். எப்போ இந்த மாதிரியான ஒரு இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்லாம் வந்து பார்க்குறப்போ, இந்த மாதிரி ஆளுமைகளோட வந்துட்டு நம்ம அவங்களுடைய ஸ்பீச்சை கேட்குறப்போ இல்லை அவங்களுடைய ரைட்டிங்ஸை படிக்கிறப்போ லைஃபோடைய ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்துட்டு நமக்கு வந்துட்டு தெரிய வருது. ஏன் இம்பார்ட்டன்ஸ் தெரியணும், ஏன் வாழ்க்கையில் எதுக்கு தர்க்க ரீதியாக பேசணும், பழகணும் இப்படிங்கிறதுக்கு வந்துட்டு ரீசன் கேட்கலாம். ஆனால் அது வந்து அதில் சில உணர்வுகளை வந்துட்டு வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாது. அந்த உணர்வுகளை தர்றது வந்துட்டு இலக்கியம். வாழ்க்கையில் நமக்கு எது கிடைக்க கிடைக்கணும் கிடைக்காம போனாலும் அந்த இலக்கியம் தர ஒரு ஒரு உணர்வு வந்துட்டு அந்த வாழ்க்கையினுடைய எந்த கட்டத்துக்குள்ளையும் நம்ம எந்த வகையான சோக உணர்வுகள் கஷ்டங்கள் வந்தாலுமே வந்துட்டு தூக்கி போட்டுட்டு இது நமக்கு துணை இருக்கிற மாதிரி இருக்கும். நான் இங்கே இப்போ ரீசெண்டாக இந்த ஜீரோ டிகிரி பப்ளிகேஷன்ஸ் வந்துட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதற்கு வந்துட்டு ராம்ஜி சாருக்கும் காயத்ரி மேடம் அவங்களுக்கும் வந்துட்டு ரொம்ப அதுக்காக வந்துட்டு ரிஸ்க் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த புத்தகங்கள் ஆல்ரெடி வேற ஒரு பப்ளிகேஷன்ஸில் வந்திருந்தாலும் ஸோ இப்போ வந்துட்டு நிறைய அப்டேஷனோட சாருடைய அதுக்கப்புறம் அவரை நிறைய வந்துட்டு அடிஷன் பண்ணி ஸோ நிறைய நியூ இன்ஃபர்மேஷன் இன்னும் எல்லா விஷயங்களுமே வந்துட்டு நம்ம வேல்யூபிளாக வந்துட்டு பார்க்குற மாதிரி வந்திருக்கு. நாடோடியின் நாட்குறிப்புகள், திசையறியும் பறவைகள், அதிகாரம், அமைதி, சுதந்திரம், தீரா காதலி, ஒரு நாடோடியின் நாட்குறிப்புகள், அறம் பொருள் இன்பம், கெட்ட வார்த்தை, ஈவன் எக்ஸிஸ்டன்ஷியலிசம் ஃபேன்சி பண்ணி இந்த நாவல் வந்து ரொம்ப நாள் கிடைக்காம இருந்துச்சு. ஈவன் அந்த காப்பி எனக்கு கிடைச்சிருந்தாலும் கூட வந்துட்டு நான் கண்டிப்பாக ஏதாவது நான் ரொம்ப ப்ரைஸ் பண்ணுன்னு சொல்லி சார்வே சொல்லியிருந்தார். பட் இப்போது we are very proud to have that copy. இப்போ நிறைய வந்துட்டு நியூ அப்டேஷன் நிறைய இருக்குது. இல்லை ஆல்ரெடி எழுதியிருந்தாலும் அதை வந்துட்டு இப்போ கரண்ட் கண்டெக்ஸ்ட்கான விஷயங்களும் அதில் வந்துட்டு இன்வால்வ் பண்ணியிருக்காங்க. ஸோ எழுதப்பட்டது வந்துட்டு ஒரு பத்து வருடங்கள் இருபது வருடங்களாக நடந்த விஷயங்களை தொகுத்து எழுதியிருந்தாலுமே அது இன்றைக்கியான லெவலில் வந்துட்டு கண்டெக்ஸ்டோட பொருத்தி போட்டு இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ்டாக என்ரிச் பண்ணியிருக்காங்க டெக்ஸ்ட் எல்லாமே. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக.
வணக்கம், நான் டாக்டர் சிவக்குமார், ஐஐடிலேருந்து வரேன். நான் ஒரு சாருவோட புக்கு வாங்க வந்திருக்கேன். எனக்கு சாருவோட ரைட்டிங் ரொம்ப பிடிக்கும். அவர் ஏன் அவரை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, அவரை ஃபாலோ பண்ணிட்டா போதும், லைஃப் நம்ம அதை தெரிஞ்சுக்கிற விஷயம் எல்லாமே அவர் மூலிமா தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோ எழுதிட்டுருக்காப்படி. அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் இருக்கும் அவருடைய புக்கில் மட்டும். நான் நிறைய புக் படிச்சுட்டு தான் இருக்கேன், நிறையா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது. இவரோடதுல அது மட்டும் இருக்காது. அதை அவரே நிறையா டைம் சொல்லியிருக்காரு.